இருந்தாலும் டாக்டர் ஷர்மிளாவை இந்த அளவுக்கு கலாய்ச்சிருக்க கூடாது. என்ன மேட்டர்னா, ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மன்றம்னு ஒரு ஷோவில் வந்து பார்த்தீங்கன்னா டிவிகே விஜய் அவர்களை எம்எல்ஏ ஆகிட்டு 5 வருஷம் ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சிஎம் ஆக சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற ஆடியன்ஸ் அதுக்கு வேறு மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துட்டாங்க. அது என்ன ரெஸ்பான்ஸ்ன்னு நீங்களே பாருங்களேன்.
விஜய் ஜெயிச்சு வரணும் அப்படின்னு நாங்க வாழ்த்துறோம். எம்எல்ஏவா வாங்க, எம்எல்ஏவா வந்து 5 வருஷம் அரசியலை தயவு செஞ்சு கத்துக்கங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸை கெயின் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நான் சிஎம் கேண்டிடேட் அப்படின்னு வந்து சொல்லுங்க. கண்டிப்பா உங்க மேல நம்பிக்கை இருந்ததுன்னா மக்கள் ஏத்துக்கிட்டு ஓட்டு போடுவாங்க.
மறக்காம ஓட்டு போட்டுருங்க டிவிகேக்கு.
இதுக்கப்புறமா லாஸ்ட்டாக ஒரு ஸ்பீச் கொடுத்து முடிச்சாங்க. அந்த ஸ்பீச் கொடுத்து முடியும் போது அங்கே இருக்கிற ஆடியன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் சிரிச்சிட்டாங்க.
வர வேண்டிய நிதி வர மாட்டேங்குது. இப்படி எத்தனையோ பிரச்சனைகளுக்கு நடுவுல இவ்வளவையும் சாதிச்சு காட்டியிருக்கிறாரு. இப்ப சொல்லுங்க, திராவிட மாடல் 2.0 வரணுமா வரக்கூடாது?
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
இருக்கு.
வீடியோ சர்ச் பண்ணி ஏர்ன் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா டைட்டில் மேலே இருக்க அந்த வீடியோ பார்த்து ஆன் பண்ணிக்கோங்க.